ஹே ஹாய், வணக்கம், good morning, have a great day. So இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு இனிய நாளாக அமையணும்னு சொல்லி நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். ரொம்ப இனிய நாளாக அமையும். அது வந்து நல்லா வந்து ஒரு மாதிரி சூப்பராக அதிக உழைப்பை போட்டு எவ்வளோ அதிகமான விஷயத்தை இந்த நாளில் நீங்கள் வந்து படிச்சிக்க முடியுமோ, எவ்வளோ அதிகமாக வந்து நீங்கள் முன்னேற்றத்தை நோக்கி நகர முடியுமோ அந்த அளவுக்கு இதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து டே எயிட்டீன். மொத்தம் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு பதினேழு நாளுக்கான தமிழ் கேள்விகள் வந்து பார்த்துட்டோம். மொத்தம் எழுபது எழுபது கேள்விகள் பார்க்குறோம். ஒரு ஒரு நாளும் வந்து எழுபது எழுபது கேள்வி பார்க்க ரொம்ப சுலபமாக தெரிஞ்சால் கூட, கம்மியாக தெரிஞ்சால் கூட, இப்போவே நம்ம ஆயிரம் கேள்விகளுக்கு மேலே கடந்துட்டோம். இந்த ஆயிரம் கேள்விகளை நீங்கள் வந்து நினைவில் வச்சுக்கிறதே பெரும் சாதனை. அது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? அதனால திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருக்கணும். ரிவிஷன் வந்து இங்கே இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும், tnpsc தேர்வை பொறுத்த வரைக்கும் ரிவிஷன் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கவனமாக இருந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் unit eight அப்படின்னு சொல்லப்பட்டு இப்போ யூனிட் சிக்ஸாக இருக்கக்கூடிய புத்தகத்துக்கு நம்ம ஒரு கொஸ்டின் பேங்க் போட்டிருக்கோம். மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு கேள்விகள் அதில் இருக்கும். நீங்கள் ஒரு முறை யூனிட் சிக்ஸை ஃபுல்லாக படிச்சுட்டு அப்புறம் அந்த கொஸ்டின் பேங்க் வச்சு ரிவிஷன் பண்ணிக்கிட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ருபீஸ் ஃபோர் நைன்ட்டி நைன் வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு கூட வாங்கிக்கலாம். சரி, இன்றைக்கான இந்த இதில் நம்ம வந்து கொஸ்டின்ஸில் என்னென்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து யூனிட் ஒன். யூனிட் ஒனில் வந்து ஒருமை பன்மை பிழை அறிதல். இது ஒரு மாதிரி ஒரு ஈஸியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் நான் எந்த ஆன்சர்ஸையும் மறைக்கல. நீங்கள் வந்து அதை பார்த்தாலே ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரியான ஒரு சில விஷயந்தான். அதனால நல்லா கேட்டுக்கோங்க. முழுமையாக வந்து கேள்வி என்ன பதில் என்ன, கேள்வி என்ன பதில் என்னங்கிறத ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக் இருக்குல்ல, அது தமிழோ பொது அறிவு ஜிஎஸ்ஓ கணிதமோ மேக்ஸோ எதுவாக இருந்தாலும் அந்த ரொம்ப ஈஸியாக இருக்க டாப்பிக்கில் தான் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சுலபமாக அதில் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். அதே சமயம் அப்படியே எதிர்த்தகவலை சுலபமாக மார்க் விட்டாலும் விட்டுறலாம். அதனால் விளையாட்டாக எடுத்துக்கூடாது. கவனம் முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து தெளிவாக கவனிச்சிருங்க. வாசிக்கிறேன், கேட்டுருங்க. மதீனா சிறந்த இசை வல்லுநர் வேண்டும். பொருந்தாத மாதிரி இருக்குது, படிக்கும் போதே தெரியுது. அப்போ சரியான பதில் என்ன? மதீனா சிறந்த இசை வல்லுநராக வேண்டும். இது அந்த ஒருமை பன்மைக்கான பிழை வந்து நம்ம சரி செய்கிறோம். சரி, அடுத்ததுல நல்ல தமிழுக்கு எழுதுவோம். ஸோ அப்போ சரியானது என்ன? நல்ல தமிழில் எழுதுவோம். நல்ல தமிழில் எழுதுவோம். ஸோ அப்போது நல்ல தமிழுக்கு எழுதுவோம் அப்படிங்கிறது தப்பு இல்லையா? நல்ல தமிழில் எழுதுவோம், நல்ல தமிழில் பேசுவோம், நல்ல தமிழில் எழுதுவோம். சரி, ஓகே. அடுத்ததில் அடுத்த கேள்வி வந்து பவளவிழிதான் பரிசு உரியவள். பதில் என்ன? பவளவிழிதான் பரிசுக்கு உரியவள். ஸோ இதுதான் அதற்கான பதில். அடுத்த கேள்வி என்னது? துன்பத்தால் துன்பத்தால் பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான். துன்பத்தை பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான். துன்பத்தையோ அல்லது விமர்சனமோ அதை கடந்து போகிறதுக்கான ஒரு பொறுமை வந்து மிகப்பெரிய வீரம். The highest form of education, the highest form of education வந்து என்ன அப்படின்ட்டுனா அந்த இக்னரன்ஸ் அதே சமயத்தில் வந்து ஒரு ஒரு முட்டாள்தனத்தை வந்து பொறுத்துக்கிறது, அதுதான் வந்து இருக்கிறதுலே ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் எஜுகேஷன். வன்மையுள் வன்மை மடவார் பொறை அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த விமர்சனத்தையும் துன்பத்தையும் ஒரு மாதிரி நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். வள்ளுவர் நிறைய இடத்துல சொல்லியிருப்பார், அது சூப்பர் சூப்பராக இருக்கும். பர்டிகுலராக வந்து இடும்பைக்கு இடும்பை படுப்பர் அப்படின்னு ஒரு குறள் இருக்குது. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதார். அந்த குறளோட அர்த்தம் தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது திரு ஐயா அப்துல் கலாம் அவர்களுக்கு வந்து மிகவும் பிடித்த குறள்னு சொல்லி சொல்லியிருப்பார். அந்த துன்பத்தை பற்றி பேசும்போது நிறைய அது மாதிரி சொல்லியிருப்பாங்க. கடந்து போவோம், அதை வந்து சரியான ஒரு மாதிரி அதை பொறுத்து கொண்டு அதை வந்து சரியாக கடந்து வெற்றியை வந்து அடைகிறது தான் சூப்பராக இருக்கும். சரி, துன்பத்தை பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுபவன். சரி, அடுத்து அடுத்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம். குழலியும் பாடத் தெரியும். ஸோ அப்போது பதில் என்ன? குழலிக்கு பாடத் தெரியும், குழலிக்கு பாட தெரியும். அடுத்ததில் வந்து காற்று வீசின மரங்கள் அசைந்தது. இதுதான் வந்து நல்லா வந்து பார்க்க ஈஸியாக தெரியலாம், ஆனால் கொஞ்சம் அது நல்லா கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். ப்ராப்பராக கவனமாக அது வந்து நீங்கள் வந்து கவனிச்சிக்கணும். காற்று வீசியது மரங்கள் அசைந்தன. காற்று வீசின மரங்கள் அசைந்தது, அதில் என்ன தவறு இருக்குது? காற்று வீசியது மரங்கள் அசைந்தன, ஒருமைப்பன்மை இல்லையா, சிங்குலர் ப்ளூரல். அதுபோல் அடுத்ததில் தகப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றான். தகப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றனர், அதுதான் சரி இல்லையா. அடுத்த கேள்வி, அரசர்கள் நல்லாட்சி செய்தார். இப்போ சரியானது என்னது? அரசர் நல்லாட்சி செய்தார். அரசர்கள் இல்லை, அரசர் நல்லாட்சி செய்தார். சரி, அடுத்தது பசு கன்றை ஈன்றன, அது தவறு இல்லையா. பசு கன்றை ஈன்றது, இதுதான் வந்து அந்த ஒருமை பன்மை பிழை இல்லாமல் இருக்குது. அதுபோல் அடுத்ததில் மேகங்கள் சூழ்ந்து கொண்டது, மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. மேகங்கள் சூழ்ந்து கொண்டது, அதில் வந்து பார்க்குறதுக்கு சரியாக இருக்க மாதிரியே தோணலாம், மேகங்கள் சூழ்ந்து கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாதிரியான கேள்விகள் தான் ரொம்ப கவனமாக இது பண்ணும். இதில் பிழையே நமக்கு என்னென்னு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகாது. நீங்கள் சரியாக படிச்சிங்கன்னா ஸ்கூல் புக்லேயே இருக்குது இந்த ஒருமை பன்மை பிழை இது பண்ணுறதெல்லாம். புக் வைஸ் வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணி ப்ராப்பராக நம்ம எடுத்து அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நடத்தி வீடியோ பண்ணிடலாம். ரொம்ப மிக விரைவில் வந்து அதை நம்ம அந்த வீடியோஸ் எல்லாம் முடிச்சிடலாம். பட் அது வரைக்கும் இப்போ கேள்வி பதிலாக பார்க்குறோம்ல, இப்போ கேள்வி பதிலாக அதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன்லாம் ஃபுல்லாக ஒன்று ஒன்று இண்டிவிஜுவலாக டாபிக் வைஸ் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோஸ் பண்ணிடலாம். இப்போதைக்கு மேகங்கள் சூழ்ந்து கொண்டது பார்க்க நீங்கள் படிச்சுட்டுனீங்கன்னா அட்லீஸ்ட் மினிமமாக கொஞ்சமாச்சும் வந்து அந்த கிராமர் இலக்கணம் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதில் உள்ள தவறு புரியும். இல்லைனா அது பார்க்க சரியான ஸ்டேட்மெண்ட் மாதிரியே தெரியும். மேகங்கள் சூழ்ந்து கொண்டது சரிதானே அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். சரியானது என்னது? மேகங்கள் சூழ்ந்து கொண்டன, இதுதான் சரி. சரி, அடுத்த கேள்விக்கு போயிடலாம். இதில் இன்னொரு முறை படிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இருந்தாலும் நான் வேகமாக படிச்சிட்றேன், ஒரு முறை நல்லா வந்து கேட்டுருங்க. இப்போ எடுத்துக்காட்டால் முதல் யூனிட்டில் பார்க்குறோம் இல்லையா, அந்த ஒருமை பன்மை பிழை அறிதல். ஸோ மதீனா சிறந்த இசை வல்லுநர் வேண்டும், சிறந்த வல்லுநராக இசை வல்லுநராக வேண்டும், அதான் சரி. நல்ல தமிழுக்கு எழுதுவோம், இது தவறு இல்லையா, நல்ல தமிழில் எழுதுவோம், அதான் சரி. பவளவிழிதான் பரிசு உரியவள், இது சரியானது என்னது? பவளவிழிதான் பரிசுக்கு உரியவள், இதுதான் சரி. அதுபோல் அடுத்ததுல துன்பத்தால் பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான், துன்பத்தை பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான், இதுதான் வந்து சரியானது.
அடுத்தது வந்து குழலியும் பாட தெரியும். அப்போது குழலிக்கு பாட தெரியும், அதான் சரியானது. குழலி குழலியும் பாட தெரியுங்கிற தப்பு, குழலிக்கு பாட தெரியும். காற்று வீசின மரங்கள் அசைந்தது, இதில் சரியானது என்னது? காற்று வீசியது மரங்கள் அசைந்தன. அதுபோல் அடுத்ததில் தகப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றான், இது தவறு இல்லையா? பள்ளிக்கு சென்றனர், இதுதான் சரி. அதுபோல் அடுத்ததில் அரசர்கள் நல்லாட்சி செய்தார், இதில் சரியானது என்னது? அரசர் நல்லாட்சி செய்தார். பசு கன்றை ஈன்றன, அப்போ பசு கன்றை ஈன்றது, இதுதான் சரி. அதுபோல் அடுத்ததில் மேகங்கள் சூழ்ந்து கொண்டது, அது சரியானது என்னது? மேகங்கள் சூழ்ந்து கொண்டன, அதுதான் சரி. சரி, அதுக்கு அடுத்ததில் இரு பொருள் குறிக்கும் சொற்கள், இதில் நீங்கள் நிறைய கமெண்ட் பண்ணுறதுக்கு இருக்குது. ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அதை வீடியோ ஈவன் வீடியோ வந்து நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு கூட எது வந்து ஆன்சராக இருக்கும் அப்படின்னு யூகிச்சு பாருங்கள். நிறைய வந்து அந்த நம்ம மைண்டுக்கு வந்து ப்ராக்டிஸ் கொடுக்கணும். நல்லா வந்து அது என்னவாக இருக்கும் என்னவாக இருக்கும்னு யோசிச்சு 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 திரும்ப வந்து அதை ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எக்ஸாமில் வந்து டக்குன்னு ஸ்பான்டேனியஸாக பதில் அடிக்க முடியும். நம்ம நிறைய இடத்துல சொல்லிட்டோம், நீங்கள் எழுத போகிறது இரநூறு கேள்வி. குரூப் ஒன் ப்ரிலிம்ஸே எழுதினாலும் குரூப் டூ group four எது எழுதினாலும் இரநூறு கேள்வி எழுத போகிறீங்க. ஆனால் மூணு மணி நேரம் தான், which is நூற்றி எண்பது நிமிஷம் தான். அப்போ ஒரு கேள்விக்கு ஒரு நிமிஷம் எடுத்துட்டா கூட நூற்றி எண்பது கேள்வி தான் எழுத முடியும். இதுதான் அதில் இருக்கக்கூடிய ஒரு சேலஞ்சிங்கான பார்ட்டு. அப்போ ஸ்பான்டேனியஸாக டக்குன்னு பதில் வரணும், டக்குன்னு அடிச்சிடணும். ஸோ அந்த அளவுக்கு வேகமாக நமக்கு வந்து பதில் வரணும் அப்படின்ட்டுனா நல்லா அது வந்து ஞாபகத்தில் இருக்கணும், ஒரு மாதிரி நல்ல ஒரு ஸ்ட்ராங் மெமரியில் இருக்கணும். ஸோ அப்போது ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நான் வார்த்தைகளை படிச்சிடறேன், அப்புறம் ஆன்சர் படிச்சிடலாம். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? திரை. இங்கே இதுக்கான இரு பொருள் குறிக்கும் சொற்கள். அப்போ இந்த ஒரு வார்த்தைக்கு அந்த இரண்டு பொருள்கள் என்ன, அதை தான் நீங்கள் வந்து கெஸ் பண்ண போகிறீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், என்னவா இருக்கும்னு யூகித்து அதை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. திரை, அதுக்கு அடுத்ததில் வந்து கலிங்கம், ரெண்டாவது வார்த்தையில் கலிங்கம். அடுத்ததில் வந்து கலை கலை, அதுக்கு அடுத்ததில் கவி, அதுக்கு அடுத்ததில் ஆறு, அதுக்கு அடுத்ததில் நகை, அப்புறம் மெய் மெய், அதுக்கு அடுத்ததில் அம்பி, அப்புறம் அடவி, அதுக்கு அடுத்ததில் அல். அம்பி அடவி அல். பதில் பார்த்துடலாம் என்னென்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைகளை நம்ம படிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தோம்? திரை. திரை அப்படிங்கிற சொல்லுக்கு அலை, திரைச்சீலை ரெண்டு இருக்குது. அலை ஒன்று, இன்னொன்று என்னது? திரைச்சீலை அப்படின்னு ஒன்று இருக்குது. கலிங்கம் அப்படிங்கிற சொல்லுக்கு ஆடை, இன்னொன்று என்னது? மிளகு. ஆடை அப்புறம் மிளகு. கலை அப்படிங்கிற சொல்லு, கலை அப்படிங்கிற சொல்லுக்கு அழகு, அப்புறம் நுட்பமான அப்படின்னு ரெண்டு பொருள் இருக்குது. அழகு, இன்னொன்று வந்து நுட்பமான. அதுபோல் அடுத்ததில் கவி அப்படிங்கிற சொல்லுக்கு அழகு, இன்னொன்று இன்னொரு பொருள் வந்து குரங்கு அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அதுபோல் அடுத்ததில் ஆறு, இந்த ஆறு அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து எண்ணிக்கை, இன்னொன்று வந்து நதி. இந்த ஆறு அப்படிங்கிற சொல்லுக்கு ஆறு அப்படிங்கிற அந்த எண்ணிக்கை குறிக்கும்ல, ஆறு பொருட்கள் இருந்தது அந்த மாதிரி எண்ணிக்கை. இன்னொன்று நதி, ரொம்ப சுலபமானது தான். சரி, இதுக்குள்ளேயே அடுத்ததில் வந்து நகை. நகை அப்படிங்கிறதுக்கு புன்சிரிப்பு, இன்னொன்று அணிகலன். அதுக்கு அடுத்ததில் மெய். மெய் அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்மை அப்புறம் உடல், உண்மை அப்புறம் உடல். அதுக்கு அடுத்ததில் அம்பி. இதெல்லாம் நீங்கள் வந்து கெஸ் பண்ணி பார்க்கலாம், அந்த இரண்டு பொருள் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அம்பி அப்படின்னா படகு, இன்னொன்று வந்து தோணி. அதுபோல் அடவி, இந்த அம்பி அடவி அல் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மெய் அப்படின்னு கொடுத்து இரண்டு பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் சுலபமாக நீங்கள் அடிச்சிட்டு போகிறீங்க, பதில் தெரியும். அம்பி அடவி அல் இது போன்ற சொல் சொற்களுக்கு தான் நம்ம வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணோம். அது ஈஸியாக மறந்து போயிடும், ஞாபகம் வராத மாதிரி இருக்கும், அல்லது தெரியாத மாதிரி இருக்கலாம், என்னவா இருக்கலாம், எங்கேயாவது படித்த மாதிரி இருக்கா, அது மாதிரி யூகிச்சு பார்க்க வேண்டிய தேவை நிறைய இருக்குது. இந்த அடவி அப்படிங்கிற சொல்லுக்கு பொருள் என்ன? காடு, இன்னொன்று வந்து மிகுதி, காடு மற்றும் மிகுதி. அதுபோல் அடுத்தது வந்து அல், அல் அப்படிங்கிற சொல்லுக்கு இருள், இன்னொன்று வந்து வறுமை, இருள், இன்னொன்று வந்து வறுமை. சரி, அப்போ இதில் என்னென்னலாம் பொருள் பார்த்தோம் அதை வந்து பார்த்துடலாம். சரி, அப்போ ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? திரை. திரை அப்படின்னா அலை, இன்னொரு சொல் வந்து என்னது? திரைச்சீலை. அதுபோல் அடுத்தது கலிங்கம் அப்படின்னா ஆடை மற்றும் மிளகு. அதுபோல் அடுத்ததில் கலை அப்படின்னா அழகு, அப்புறம் நுட்பமான, அழகு அப்புறம் நுட்பமான. அதுபோல் கவி அப்படிங்கிற சொல்லுக்கு அழகு, இன்னொன்று வந்து குரங்கு. அதுபோல் ஆறு அப்படிங்கிற சொல்லுக்கு எண்ணிக்கை, இன்னொன்று வந்து நதி. நகை அப்படின்னா புன்சிரிப்பு, அப்புறம் அணிகலன். அதுபோல் மெய் அப்படின்னா உண்மை, அப்புறம் இன்னொன்று என்னதுங்க? உடல். அதுபோல் அம்பி அப்படின்னா படகு, தோணி, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லியிருந்தோம். அடவி அப்படின்னா காடு, மிகுதி. அதுபோல் அல் அப்படின்னா இருள், அப்புறம் வறுமை, இருள் அப்புறம் வறுமை. தெளிவாக படிச்சிருங்க, ஞாபகம் வச்சுக்கணும். சரி, அடுத்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியம். மூன்றாவது யூனிட் வந்து ஒரு மாதிரி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஏரியா, நிறைய படிக்க வேண்டியது இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல இந்த கேள்விக்கெல்லாம் பதில் என்ன அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பெருமை அறிந்து, இதற்கான இலக்கண குறிப்பு என்னவாக இருக்கும் கெஸ் பண்ணுங்கள். முன்ன பின்ன ஏதாவது படிச்சிருந்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ராக்டிஸ் செஷன் தான், இங்கேருந்து நம்ம டெஸ்ட் போட்டு பார்க்குற மாதிரி தான். அப்போது பெருமை அறிந்து அப்படிங்கிறதுக்கு இலக்கண குறிப்பு என்ன வரும் அப்படிங்கிறத யூகிச்சு பாருங்கள். நமக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு இலக்கண குறிப்போட ஒரு ஒரு ரூல், ஒரு விதியை வந்து பொருத்தி பார்த்து அது அடிப்படையில் இந்த இலக்கண குறிப்பு வருமா அப்படிங்கிறதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பதில் பாருங்கள். அப்புறம் அந்த பதிலை வச்சு அதை வந்து நீங்கள் மெமரி பண்ணிக்கோங்க, மனப்படத்தில் வந்து ஏற்றி வச்சுருங்க. சரி, பெருமை அறிந்து. ரெண்டாவது என்ன பார்க்குறோம்? கரமலர், கரமலர். மூணாவது வந்து மல்லலம் குருத்து, மல்லலம் குருத்து. நாலாவது வந்து தீண்டிற்று, தீண்டிற்று. அதுக்கு அடுத்ததில் பூதி சாத்த. அதுக்கு அடுத்ததில் பணிவிடம், பணிவிடம். அதுக்கு அடுத்ததில் செவி அறுத்த, செவி அறுத்த. அதுக்கு அடுத்ததில் உற்ற நோய், உற்ற நோய். அதுக்கு அடுத்ததில் உரா அமை, உறாமை. அதுக்கு அடுத்ததில் வந்து சூழ்வார். அதுக்கு அடுத்ததில் துணையார், அப்புறம் ஆழ்வார். சூழ்வார், துணையார், அப்புறம் ஆழ்வார். இந்த மாதிரியான வார்த்தைகளுக்கான இலக்கண குறிப்புலாம் என்னென்னு பார்க்குறோம். சரி, இப்போ இதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பெருமை அறிந்து. பெருமை அறிந்துக்கான இலக்கண குறிப்பு என்ன சொல்கிறோம்? இரண்டாம் வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை தொகை. அதுபோல் கரமலர் அப்படின்னா உருவகம், கரமலர் அப்படிங்கிறது உருவகம். மல்லலம் குருத்து அப்படின்னா உரிச்சொற்றொடர், மல்லலம் குருத்து அப்படிங்கிறது உரிச்சொற்றொடர். தீண்டிற்று அப்படின்னா ஒன்றன்பால் வினைமுற்று, தீண்டிற்று அப்படிங்கிறது ஒன்றன்பால் வினைமுற்று. பூதி சாத்த அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை தொகை. அதுபோல் அடுத்ததில் பணிவிடம் அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை தொகை, பணிவிடம் ஆறாம் வேற்றுமை தொகை. அதுக்கு அடுத்ததில் செவியறுத்த, செவியறுத்த அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை. உற்ற நோய், உற்ற நோய் அப்படிங்கிறது பெயரெச்சம்.
பெயரெச்சம். உறாமை அப்படிங்கிறது செய்யுளிசை அளபடை. குறைந்தபட்சம் இது ஒரு அளபடை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருந்தா கூட அப்புறம் அடுத்தது என்ன விதமான அளபடை அப்படிங்கிறத கொண்டு வந்துடலாம். அதுக்கு அடுத்ததில் சூழ்வார், துணையார், ஆழ்வார். இதற்கான பொருள் என்ன அப்படின்ட்டுனா வினையால் அணையும் பெயர்கள். வினையால் அணையும் பெயர்கள். சரி, இதுபோல் இதில் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் பார்த்துடலாம். பெருமை அறிந்து அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. பெருமை அறிந்து அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை. கரமலர் அப்படின்னா உருவகம். கரமலர் அப்படின்னா உருவகம். அடுத்ததில் மல்லலம் குருத்து அப்படின்னா உரிச்சொற்றொடர். உரிச்சொற்றொடர். அடுத்ததில் தீண்டிற்று அப்படின்னா ஒன்றன்பால் வினைமுற்று. தீண்டிற்று அப்படின்னா ஒன்றன்பால் வினைமுற்று. அதுக்கு அடுத்ததில் பூதி சாத்த அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை. அதுபோல் அடுத்ததில் பணிவிடம் அப்படின்னா ஆறாம் வேற்றுமை தொகை. ஆறாம் வேற்றுமை தொகை. அதுக்கு அடுத்ததில் செவியறுத்த அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. செவியறுத்த அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்ததில் உற்ற நோய் அப்படிங்கிறது பெயரெச்சம். உற்ற நோய் அப்படிங்கிறது பெயரெச்சம். அடுத்ததில் உரா அமை அப்படிங்கிறது செய்யுளிசை அளபடை. செய்யுளிசை அளபடை. அதுக்கு அடுத்ததில் அதுக்கு அடுத்ததில் வந்து சூழ்வார், துணையார், ஆழ்வார் அப்படிங்கிறது எல்லாம் வினையால் அணையும் பெயர்கள். வினையால் அணையும் பெயர்கள். சரி, அதுக்கு அடுத்ததில் கலை சொற்கள். இது இந்த டாபிக் ஒரு மாதிரி ஈஸியாக தான் இருக்கும். இதில் நீங்கள் முன்னாடி எல்லாம் அந்த ஆன்சர்ஸை மறைச்சி வச்சுருந்தோம், அதற்கான ஆன்சர் என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கலாம். இல்லைனா வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு அது என்ன ஆன்சர் அப்படின்னு சொல்லி யூகிச்சு பார்த்துருக்கலாம். அதெல்லாம் பண்ண சொன்னோம். இது ஒரு மாதிரி ஈஸியான ஒரு டாபிக் தான். நல்லா காது கொடுத்து கேட்டுருங்க, எதுக்கு என்ன வார்த்தை அப்படிங்கிறத பொருத்தி பார்த்துருங்க. வெதர் அப்படின்னா வானிலை. இந்த வானிலையோட இன்னொரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். காலநிலை அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அப்படின்னா என்னது? கிளைமேட். இந்த வானிலையும் காலநிலையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. காலநிலை வேறு, வானிலை வேறு. அன்றாட வாழ்க்கையில், அதாவது தி தினசரி டே டு டே லைஃப்பில் நடக்கக்கூடிய அந்த வெப்பநிலை மாற்றத்திற்கு வெதர் வானிலைன்னு பேரா இல்லை கிளைமேட் காலநிலைன்னு பேரா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கேட்டுக்கிறீங்கன்ட்டு இருக்கேன். இப்போ தினம் தினம் காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ளே இந்த வெயிலில் வந்து வெப்பநிலையில் டெம்பரேச்சரில் ஒரு மாற்றம் ஏற்படுது. அதை வந்து நம்ம வெதர் அப்படிங்கிற வார்த்தையில் குறிக்கிறோமா, அதாவது வானிலை அப்படின்னு குறிக்கிறோமா, அல்லது காலநிலை கிளைமேட் அப்படின்னு குறிக்கிறோமான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அடுத்த கேள்விக்கு போயிடலாம். கிராவிடேஷனல் ஃபீல்டு. கிராவிடேஷனல் ஃபீல்டுன்னு என்ன சொல்கிறோம்? புவியீர்ப்பு புலம். புவியீர்ப்பு புலம். அடுத்தது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு. அதுக்கடுத்ததில் சூப்பர் கம்ப்யூட்டர். சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னா மீத்திறன் கணினி. மீத்திறன் கணினி. அதுக்கடுத்ததில் மெடிசன். மெடிசன் அப்படிங்கிறது ஔடதம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மருந்துன்னு எழுதி வைப்போம். மருந்துங்கிற வார்த்தை இல்லைன்னா நமக்கு அடுத்து என்னங்கிறது தெரியாது. ஸோ அப்போ மெடிசன் அப்படிங்கிறதுக்கு ஔடதம் அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு ஒரு இதாக கொடுத்துருக்கோம். அதுபோல் அடுத்து சேட்டலைட் அப்படின்னா செயற்கைக்கோள். செயற்கைக்கோள். அதுபோல் ரிசர்ச் அப்படின்னா ஆய்வு. பிளானட் அப்படின்னா கோள். அதுபோல் அடுத்ததில் ரோபோட் அப்படின்னா எந்திர மனிதன். எந்திர மனிதன். இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா நுண்ணறிவு. இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா நுண்ணறிவு. சரி, இன்னொரு முறை பார்த்துடலாம், கவனிச்சிருங்க. வெதர் அப்படின்னா வானிலை. கிராவிடேஷனல் ஃபீல்டு அப்படின்னா புவியீர்ப்பு புலம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு. சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னா மீத்திறன் கணினி. மெடிசன் அப்படின்னா ஔடதம். அதுபோல் சேட்டலைட் அப்படின்னா செயற்கைக்கோள்.
ரிசர்ச் அப்படின்னா ஆய்வு, பிளானட் அப்படிங்கிறது கோள், அதுபோல் ரோபட் அப்படின்னா எந்திர மனிதன், இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது நுண்ணறிவு. அதுக்கடுத்ததில் பழமொழி பொருளறிதல், இந்த டாபிக் பார்த்துடலாம். இதுலேயுமே டக்கு டக்குன்னு நம்ம ஆன்சர் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அடுத்த டாப்பிக்கில் தான் கொஞ்சம் நீங்கள் கமெண்ட் பண்ணுற மாதிரி ஆன்சர்ஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயமாக மறைச்சி வச்சுருக்கோம். ஆன்சர்ஸை ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த டாபிக் அப்படியே நல்லா கேட்டுருங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஏரியா தான். ஹெல்த் is wealth அப்படின்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதுபோல் too much of anything is good for nothing, too much of anything is good for nothing அப்படின்னு என்னது? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும், அமிர்தமும் நஞ்சு. நோ பெயின் நோ கெயின், உழைப்பின்றி ஊதியமில்லை. அதுபோல் அடுத்ததில் ஹேஸ்ட் மேக்ஸ் வேஸ்ட், பதறாத காரியம் சிதறாது, பதறாத காரியம் சிதறாது. அதுபோல் நாலேஜ் is power, அறிவே ஆற்றல். அடுத்ததில் சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம், தனக்கு மிஞ்சியே தானம் தானமும் தர்மமும், தனக்கு மிஞ்சியே தானமும் தர்மமும். அதுபோல் அடுத்ததில் கோவட் ஆல் லூஸ் ஆல், பேராசை பெருநட்டம். அடுத்ததில் டைமண்ட்ஸ் கட் டைமண்ட்ஸ், முல்லை முள்ளால் எடு. அடுத்ததில் east or west home is the best, எலி வலையானாலும் தனி வலையே சிறந்தது. அதுபோல் அடுத்ததில் empty vessels make the greatest sound, குறைகுடம் கூத்தாடும். Empty vessels make the greatest sound, குறைகுடம் கூத்தாடும். அடுத்ததில் வந்து சரி, இப்போ இதையே இன்னொரு முறை ரிப்பீட் பண்ணிடலாம், கவனிச்சிருங்க. ஸோ அப்போது ஹெல்த் is வெல்த்னு சொல்லியிருந்தோம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Too much of anything is good for nothing, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அடுத்ததில் நோ பெயின் நோ கெயின், உழைப்பின்றி ஊதியம் இல்லை. அடுத்ததில் ஹேஸ்ட் மேக்ஸ் வேஸ்ட், பதறாத காரியம் சிதறாது. அதுக்கடுத்ததில் நாலேஜ் is power, அறிவே ஆற்றல். சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் அப்படின்னு படிக்கிறோம், தனக்கு மிஞ்சியே தானமும் தர்மமும். கோவட் ஆல் லூஸ் ஆல், பேராசை பெருநட்டம். அதுக்கடுத்ததில் டைமண்ட்ஸ் கட் டைமண்ட்ஸ், முல்லை முள்ளால் எடு. அதுக்கடுத்ததில் east or west home is best, எலி வலையானாலும் தனி வலையே சிறந்தது, எலி வலையானாலும் தனி வலையே சிறந்தது. Empty vessel make the greatest sound, குறைகுடம் கூத்தாடும், குறைகுடம் கூத்தாடும். சரி, அடுத்த டாப்பிக்கு இது வந்து ஆறாவது யூனிட்டு இல்லையா, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இதுவும் அப்படி தான், ஒரு மாதிரி நல்லா காது கொடுத்து கேட்டுருங்க, லிசன் பண்ணிடுங்க. ரெண்டு மூணு முறை அதை நல்லா கேட்டு வச்சுட்டிங்கன்னா மைண்டில் எங்கேயாவது கிடக்கும். திடீர்னு அப்ஜெக்டிவ் டைப் தானே, ஆன்சரில் பார்க்கும்போது அதை கண்டுபிடிச்சி டக்குன்னு எடுத்துடலாம். ஸோ அதனால் கவனிச்சிருங்க, கேட்டுருங்க. பேங்க் அப்படின்னா வங்கி, தியேட்டர் அப்படின்னா திரையரங்கு, ஆஸ்பத்திரி அப்படின்னா மருத்துவமனை மருத்துவமனை, கம்ப்யூட்டர் அப்படின்னா கணினி, காலேஜ் அப்படின்னா கல்லூரி, அதுபோல் யூனிவர்சிட்டி அப்படின்னா பல்கலைக்கழகம், யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது பல்கலைக்கழகம், டெலஸ்கோப் அப்படின்னா தொலைநோக்கி, டெலஸ்கோப் அப்படின்னா தொலைநோக்கி, தெர்மாமீட்டர் அப்படின்னா வெப்பமானி, தெர்மாமீட்டர் அப்படிங்கிறது வெப்பமானி.
ஓகே, தெர்மாமீட்டர் அப்படின்னா வெப்பமானி அப்படின்னு பார்த்தோம். அதுபோல் இன்டர்நெட் அப்படின்னா இணையம். அதுபோல் அடுத்ததில் சயின்ஸ் அப்படின்னா அறிவியல். இன்னொரு முறை கேட்டுடலாம், நல்லா கிளியராக ஒரு முறை லிசன் பண்ணிடுங்க. பேங்க் அப்படின்னா வங்கி, தியேட்டர் அப்படின்னா திரையரங்கு, அதுபோல் வந்து ஆஸ்பத்திரி அப்படின்னா மருத்துவமனை, கம்ப்யூட்டர் அப்படின்னா கணினி, காலேஜ் அப்படின்னா கல்லூரி, அதுபோல் அடுத்ததில் யூனிவர்சிட்டி அப்படின்னா பல்கலைக்கழகம், டெலஸ்கோப் அப்படின்னா தொலைநோக்கி, டெலஸ்கோப் அப்படின்னா தொலைநோக்கி, தெர்மாமீட்டர் அப்படின்னா வெப்பமானி, இன்டர்நெட் அப்படின்னா இணையம், அதுபோல் அடுத்ததில் சயின்ஸ் அப்படின்னா அறிவியல், சயின்ஸ் அப்படின்னா அறிவியல். சரி, அடுத்த டாபிக் பார்ப்போம். வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் அவர்கள் பற்றின சில கேள்விகள் வந்து நம்ம பார்க்கலாம். அதற்கு என்ன பதில் அப்படிங்கிறது நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம அவங்க சார்ந்த அந்த கேள்விகளை கொஞ்சம் மறைச்சி வச்சுருக்கோம். முதல்ல ஒரு முறை ஒரு ரவுண்டு வந்து கேள்வியை ஃபுல்லாக படிச்சிடுறேன். அந்த கேள்விக்கு என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யூகிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த இதில் வந்து ஆன்சர் படிச்சிடலாம். ஸோ இப்போ முதல்ல கேள்வி என்ன படிக்கிறோம்? வேலு நாச்சியார் சிறப்பாக கற்றிருந்த மொழிகள் யாவை? வேலு நாச்சியார் சிறப்பாக கற்றிருந்த மொழிகள் யாவை? ஸோ அதற்கான பதில் பார்ப்போம். அதுபோல் அடுத்ததில் ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி என குறிப்பிடப்படுபவர் யார்? முதல் பெண்மணி அவங்க தான். இந்திய வரலாற்றிலேயே ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடக்கூடிய முதல் பெண்மணி அவங்களா தான் இருக்காங்க. ஸோ ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி என குறிப்பிடப்படுபவர் யார்? ஆங்கிலேயருக்கு முத்துவடுகநாதருக்கும் இடையே காளையர் கோவில் போர் நடைபெற்ற ஆண்டு எது? காளையர் கோவில் போர் நடைபெற்ற ஆண்டு. அதுபோல் ஹைதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் என்று எனக்கு தெரியும் அரசியாரே என்று குறிப்பிட்டவர் யார்? ஹைதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் என்று எனக்கு தெரு தெரியும் அரசியாரே என்று குறிப்பிட்டவர் யார்? ஆங்கிலேயரை அடுத்த கேள்வியில் ஆங்கிலேயரை எதிர்ப்பதற்காக எந்த நாளில் கோட்டையை நோக்கி படை நெருங்கியது? எந்த நாளில் கோட்டையை நோக்கி படை நெருங்கியது? அதுபோல் அடுத்ததுல நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்று கூ என்ற கூற்று யாருடையது? நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்ற கூற்று யாருடையது? அதுபோல் அடுத்ததுல வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்க மறுத்த பெண் யார்? வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்க மறுத்த பெண் யார்? இங்கே தான் நிறைய இன துரோகிகளும் இருந்தாங்க. நிறைய விடுதலை போராட்ட வீரர்களை காட்டி கொடுத்தவங்களும் இங்கேயே இருந்தவங்க தான். ஆனால் அதே சமயத்தில் அது போன்ற ஒரு ஒரு எல்லாருமே அப்படி இருந்துடல இல்லை, அவங்கள கா காட்டி கொடுக்க முடியாதுன்னு மறுத்து உயிர் தியாகம் பண்ணவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இரண்டு பெண்கள் வந்து வேலுநாச்சியாரோட லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆட்களாக பார்ப்போம். இன்னொரு பக்கம் வந்து சின்ன மருது பெரிய மருது அது மாதிரி நிறைய பேரோட கான்ட்ரிபியூஷன்ஸ் இருந்தால் கூட இவங்க ரெண்டு பேரும் வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆட்கள். ஒருத்தங்க வந்து உடையாள், இன்னொருத்தங்க வந்து குயிலி. இவங்க ரெண்டு பேருமே வந்து மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. அதனால தான் முத்து வடுகநாதர் வந்து தோற்று போய்டுறாரு, ஆனால் வேலுநாச்சியார் வந்து ஜெயிக்கிறாரு. நம்ம வந்து இந்த ஆண் பெண் வேறுபாடெல்லாம் பேசும்போது ஆணுக்கு பலம் அதிகம் அது இதுன்னு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு ஆண் போய் தோற்று போயிட்டான், ஆனால் ஒரு பெண் வந்து ஜெயிச்சிடுறாங்க. இப்போ இந்த முரண் உங்களுக்கு புரியுதுன்னு நான் நினைக்கிறேன். அது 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 மாதிரி நிறைய இருக்குது. அதுக்கு காரணம் அவங்களோட அந்த கலெக்டிவ் எஃபோர்ட்டு.
எல்லாரோட கான்ட்ரிபியூஷனும் இருந்திருக்கும். படிக்கணும், வரலாறு முழுமையாக படிக்கணும். அது ஒரு பெரிய இமயமலை, அதோட கட்ட வரலை மட்டும் படிச்சுட்டு வரலாறு தெரிஞ்ச மாதிரி நம்ம பேச முடியாது. நிறைய இருக்குது, படிக்கலாம், எக்கச்சக்கமாக படிக்கலாம். இப்போதைக்கு இந்த கேள்வியை முடிப்போம். வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்க மறுத்த பெண். அதுபோல் ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீர போர் புரிந்தவர் வேலுநாச்சியார் என்று குறிப்பிடப்படுகிறார். அவர் சிவகங்கை கோட்டையை கைப்பற்றிய ஆண்டு. அவர் சிவகங்கை கோட்டையை கைப்பற்றிய ஆண்டு. அதுபோல் அடுத்ததில் வேலுநாச்சியார் அவர்களின் காலம் என்ன? முக்கியமான ஒரு விஷயம், தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். படிங்க, முழுசாக படிங்க, க ஞாபகம் வச்சுக்கலாம். வேலுநாச்சியார் அவர்களின் காலம். அதுபோல் அடுத்ததில் ஹைதர் அலி எத்தனை குதிரை படை வீரர்களை அனுப்பினார்? ஹைதர் அலி எத்தனை குதிரை படை வீரர்களை அனுப்பினார்? அதுபோல் இன்னொரு கேள்வி கூட கமெண்ட் பண்ணுங்கள். வேலுநாச்சியார் அவர்களின் மகளோட பெயர், முதல்ல மகனா மகளான்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் அவங்களோட அந்த அடுத்த வாரிசு அவங்களோட பெயர் என்ன அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கொஸ்டினுமே இதில் கொடுத்துருக்கணும், நம்ம வந்து கொடுக்க மாட்டோம். எல்லா கொஸ்டினும் எடுக்க முடியல, பத்து பத்து கேள்வி தானே. அதனால் தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராப்பராக வந்து நம்ம அதை கொண்டு போகணுங்கிறதுனால அதோட லிமிட் பண்ணிக்கிட்டோம். இருந்தாலும் நீங்கள் வந்து அவங்களோட பெயரை வந்து கமெண்ட் பண்ணலாம். விருப்பம் இருந்ததுன்னா அவங்க எப்போ இறந்தாங்க, எப்படி இறந்தாங்க, அந்த மாதிரி வரலாறெல்லாம் தேடி தேடி எடுத்து படித்து வச்சுக்கோங்க. சரி, ஓகே டன். இதுக்குள்ளேயே அடுத்தது வந்து பார்ப்போம், பதில் பார்த்துடலாம். வேலுநாச்சியார் சிறப்பாக கற்றிருந்த மொழிகள் யாவை? வேலுநாச்சியார் சிறப்பாக கற்றிருந்த மொழிகள் வந்து தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது இல்லையா? தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது, இதெல்லாம் வேலுநாச்சியார் அவர்கள் வந்து சிறப்பாக கற்றிருந்தாங்க. அதுபோல் ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி என குறிப்பிடப்படுபவர் வீரமங்கை வேலுநாச்சியார் தான். அதுபோல் அடுத்ததில் வந்து ஆங்கிலேயருக்கு ஆங்கிலேயருக்கும் முத்துவடுகநாதருக்கும் இடையே காளையர் கோவில் போர் நடைபெற்ற ஆண்டு எது? காளையர் கோவில் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. அதுக்கு அடுத்ததில் ஹைதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் என்று எனக்கு தெரியும் அரசியாரே என்று குறிப்பிட்டவர் யார்? தாண்டவராயர். தாண்டவராயர் தான் அந்த மாதிரி சொல்கிறார். ஆங்கிலேயரை எதிர்ப்பதற்காக எந்த நாளில் கோட்டையை நோக்கி படையை நெருங்கியது? ஆங்கிலேயை எதிர்ப்பதற்காக எந்த நாளில் கோட்டையை நோக்கி நடந்தது? விஜயதசமி. அதுக்கு அடுத்ததுல நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்று கூறியவர் சின்ன மருது. சின்ன மருது சின்ன மருது பெரிய மருது ரெண்டு பேரையும் நீங்கள் வந்து நல்லா டிஃப்ரென்ஷியேட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கணும். சரி, அடுத்ததில் வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்க மறுத்த பெண் யார் அப்படின்ட்டுனா உடையாள். உடையாள், வெட்டுடையாள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் அடுத்தது ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீர போர் புரிந்தவர் வேலுநாச்சியார் என்று குறிப்பிடப்படுகிறார். அவர் சிவகங்கை கோட்டையை கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. அதுபோல் அடுத்தது வேலுநாச்சியார் அவர்களின் காலம் என்ன? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரை எத்தனை வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்கன்னு பாருங்கள். எந்த வயசில் திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு பாருங்கள், கால்குலேட் பண்ணி பாருங்கள் இயர்ஸை வச்சு. எந்த வயசில் பிரிட்டிஷை எதிர்த்து நிற்கிறாங்கன்னு பாருங்கள். ஸோ அந்த ஏஜை நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்துக்கும் போது மேபி ஏஜ் வந்து கண்டிப்பாக கேட்க போகிறது இல்லை. பட் ஆனால் கூட அதை தெரிஞ்சுக்கும் போது அதில் தான் ஒரு முன் உண்மையான மோட்டிவேஷனே இருக்குது. அந்த ஒரு உண்மையான ஒரு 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 உந்துதல் அப்படிங்கிறது எங்கே கிடைக்கும்னா, ஒரு ஒருத்தங்களோட நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய இன்னொருத்தங்களோட வரலாறை படித்து, ஒரு சக மனிதனோட வரலாறை படித்து, அதில் அவங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருந்தது, அதை அவங்க எப்படியெல்லாம் வந்து அறிவை பயன்படுத்தி மீண்டு வராங்க, எப்படி உதவி கிடைச்சிது, எப்படி அந்த உதவிக்கு அப்ரோச் பண்ணாங்க, அது மாதிரியான அந்த நிஜ விஷயங்களை தெரிஞ்சிக்கும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உந்துதல் தான் ஒரு ஒரு நிலையாக ரொம்ப நாளைக்கு நிற்கும். சும்மா வந்து ஒரு ஒரு கற்பனை கதையாவோ இல்லை ஏதாவது சொல்லும் போது மேபி அங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெயின் கில்லர் மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் அந்த மோட்டிவேஷன் கிடச்சி போயிடலாம். உண்மை கதைகளை தேடி தேடி படிங்க. நிறைய பேர் இருக்காங்க நமக்கு முன்னாடி வந்து நல்லபடியாக சிறப்பாக வாழ்ந்து ஒரு நல்ல வரலாறை கொடுத்துட்டு போன ஆட்கள் நிறைய, தலைவர்களுக்கு பஞ்சமே இல்லை. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. தேடி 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 எடுத்து படிச்சுக்கணும். தேடி தேடி படிச்சுக்கிட்டாலே அது வந்து அந்த இது வந்துடும். பட் இங்கே ஒரு சில விஷயமும் இருக்குது, அதை நம்ம சும்மா வந்து அந்த மாதிரியும் சொல்லிட முடியாது. இப்போ உட்காந்து நீங்கள் வந்து நிறைய வரலாறு படிக்க வேண்டிய நேரம் இல்லை. இப்போ நீங்கள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பரீட்சைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் படித்து பரீட்சையை முதல்ல கிளியர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் படிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நேரம் இருக்கும், நிறைய பண்டிகை கால விடுமுறைகள் வரலாம், அப்போல்லாம் கூட நீங்கள் எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க. இப்போ பரீட்சைக்கு என்ன தேவையோ அதை படிங்க, அதோட லிமிட் பண்ணிக்கோங்க. அறிவியல் சயின்ஸ் எடுக்கும்போது கூட நான் சொல்கிறது உண்டு கிளாஸில், அதாவது அறிவியல் மேலே ஒரு ஆர்வத்தில் இப்போ போய் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் வந்து ஃபிசிக்ஸ்லேயோ கெமிஸ்ட்ரிலையோ பயாலஜிலையோ பிஹெச்டி பண்ண போகிறது இல்லை. அரசியலமைப்பு படிக்கும்போது அப்படி தான். இப்போ போய் அரசியலில் நம்ம வந்து அரசியல் விமர்சகராகவோ அல்லது அரசியல்வாதியாகவோ மாற போகிறீங்களா தெரியாது. ஆனால் கற்றுக்கோங்க. ஆனால் இப்போ ஆராய்ச்சி பண்ணுறதுக்கான நேரம் இல்லை. அதுபோல் தான் தமிழ்நாடு வரலாறு, தமிழ்நாட்டோட வீர மங்கை, வீர வீரர்கள் பற்றி அல்லது விடுதலை போராட்ட வீரர்கள் பற்றிலாம் படிக்கும்போது பரீட்சைக்கு என்ன தேவை, எங்கே கேள்வி கேட்பாங்க, எது முக்கியமான ஏரியா, என்ன ஃபேக்சுவல் டேட்டா, அந்த அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிச்சுக்கிட்டு கடந்து வந்துருங்க. கொஞ்சம் ரொம்ப ஆர்வம் வரும் தான், என்னாலையுமே அதை கட்டுப்படுத்த முடியல. நானும் நிறைய பேசுகிறேன், பட் அதை அதை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி பரீட்சைக்கு தேவையானதை படிச்சுக்கிறது தான் இதில் ஒரு பெரிய சீக்ரெட்டே இருக்குது. சரி, ஒரு முறை இன்னொரு முறை படிச்சிடலாம். வேலுநாச்சியார் சிறப்பாக கற்றிருந்த மொழிகள் யாவை? தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. அதுபோல் ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதமேந்தி போராடிய முதல் பெண்மணி என குறிப்பிடப்படுபவர் யார்? வீரமங்கை வேலுநாச்சியார். அதுபோல் ஆங்கிலேயருக்கு முதல் ஆங்கிலேயருக்கும் முத்துவடுகநாதருக்கும் இடையே காளையர் கோவில் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. அதுபோல் ஹைதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் என்று எனக்கு தெரியும் அரசியாரே என்று குறிப்பிட்டவர் கூறியவர் வந்து தாண்டவராயர். ஆங்கிலேயரை எதிர்ப்பதற்காக எந்த நாளில் கோட்டையை நோக்கி படை நெருங்கியது? விஜயதசமி. அதுபோல் நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்ற கூற்று யாருடையது? சின்ன மருது. அதுபோல் அடுத்து வேலுநாச்சியாரை காட்டிக் கொடுக்க மறுத்த பெண் யார் அப்படின்னா உடையாள். ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரபோர் புரிந்தவர் வேலுநாச்சியார் என்று குறிப்பிடப்படுகிறார். அவர் சிவகங்கை கோட்டையை கைப்பற்றிய ஆண்டு எது? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. அதுபோல் அடுத்தது வேலுநாச்சியார் அவர்களின் காலம் என்ன? ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரை. அண்ட் அவங்களுக்கு வந்து அடுத்து இந்த கேள்வி விட்டுட்டும் பாருங்களேன், நூற்றி எழுபத்தொம்போதோட விட்டு வச்சுருக்கேன். ஹைதர் அலி எத்தனை குதிரைப்படை வீரர்களை அனுப்பினார்? ஐயாயிரம் இல்லையா? ஸோ ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களை அனுப்பினார். ஹைதர் அலி எத்தனை குதிரைப்படை வீரர்களை அனுப்பினார்? பதில் வந்து என்னதுங்க? ஐயாயிரம். இன்னொரு கேள்வி ஒரு அசைன்மெண்ட்டாக கேட்டிருந்தோம். வேலுநாச்சியார் அவர்களுக்கு மகனா மகளா, முதல்ல அதை தெளிவுபடுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பெயர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. பேரை சொன்னீங்கன்னாவே அது தெரிஞ்சிடும், அது ஆண்பால் பெயரா பெண்பால் பெயராங்கிறது. அது ரிலேட்டடாக நீங்கள் வந்து அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் நம்ம வந்து அவங்கள போல் போராடுறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. குறைந்தபட்சம் அப்படி ஒருத்தங்க இருந்தாங்க அப்படிங்கிறதையாவது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுவாச்சும் நம்ம வந்து பண்ணலாம். எல்லா தலைவர்களையும் படிக்கணும். எல்லா நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், நிகழ்கால அரசியல் தலைவர்கள்லேருந்து கடந்த காலம், அதற்கு முன்னாடி சண்டை போடும்போது, வாள் தூக்கி சண்டை போடும்போதெல்லாம் இருந்த தலைவர்கள் வரைக்கும் எல்லாத்தையும் படிக்கணும். நிறைவான ஒரு ஒரு தெளிவான அதிகமான வாசிப்பு இருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் இப்போதைக்கு பரீட்சையை நோக்கி நகர்வோம். பரீட்சைக்கு என்ன தேவை, எக்ஸாமுக்கு என்ன தேவை, அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் போகலாம். பரீட்சையை கிளியர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நிறைவாக நிறைய நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தூரம் எல்லாரை பற்றியும் வாசிக்கலாம். சரி, இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு சில பாயிண்ட்ஸ் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். முதல்ல ஆரம்பிக்கும் போதே இன்பம் துன்பம் விமர்சனம்னு சொல்லி அங்கே கொஞ்சம் நேரம் ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து இங்கே கொஞ்சம் நேரம் பேசிட்டேன். தவறாக எடுத்துக்காதீங்க. உங்களோட நாள் வந்து இன்றைக்கி வந்து இந்த நாள் வந்து மிக சிறப்பாக சூப்பராக அமையட்டும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் உழைச்சி நல்லா வந்து இந்த நாளில் எவ்வளோ நிறைய படித்து அறிவை எவ்வளோ சேகரிச்சிக்க முடியுமோ, எவ்வளோ தூரம் ரிவிஷன் பண்ணிக்க முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணி வச்சுக்கோங்க. யூனிட் சிக்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் வந்து புக்கு, அதாவது கொஸ்டின் பேங்க்காக வாங்கணும் அப்படின்ட்டுனா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க அந்த லிங்க்கில் போயிட்டு அந்த புக்கை ஒரு முறை பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இன்ஸ்டியூட் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ் கேட்டு வாங்கிக்கோங்க. அதே போல் இன்றைக்கி என்ன படிச்சிங்க அப்படிங்கிறத ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்கும். டிஸ்கிரிப்டிவ் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்கும். அதில் கூட நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். ஒரு கலெக்டிவாக என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறது தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா. அண்ட் வேறு டெஸ்ட் பேட்ச் ரிலேட்டடாக, கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான லிங்க்ஸ் எல்லாம் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா நார்மலாக W W dot G K Shankar dot com இந்த வெப்சைட்டை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே நம்ம என்னென்ன கோர்சஸ் கொடுக்குறோங்கிறது இருக்கும். அதில் உங்களுக்கு ஏதாவது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா அது வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும், வாங்கலாம், தேடி பாருங்கள். பார்த்துட்டு வந்துட்டு நீங்கள் வந்து விருப்பம் இருந்ததுன்னா அதையெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So good morning, have a great day. இந்த நாள் வந்து ரொம்ப இனிய நாளாக அமையட்டும். நாளைக்கான வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.